எஸ்ஐஆரையும் என்ஆர்சியும் ஒப்பிட்டு சொல்றீங்க, அது ஏன் அப்படி சொல்றீங்க? அது உண்மையிலேயே இது குடியுரிமை சான்றை பதிவு செக் பண்ணுவதா அல்லது வாக்காளர் பட்டியலை செக் பண்ணுவதா சார்? அது
அடிப்படையில் பார்த்தீங்கன்னா குடியுரிமை என்பது எப்போ ரொம்ப முக்கியமானதா மாறுது அப்படின்னா, அந்த நாட்டினுடைய அரசியல் செயல்பாட்டில் பங்கேற்பதற்குரிய உரிமை உறுதி செய்யப்பட்டால்தான் குடியுரிமையாக பார்க்கப்படும். வாழ்வுரிமை என்பது அங்கே வாழ்வதற்கான, அங்கே வேலை செய்வதற்கான உரிமைகள் இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வாழ்வுரிமையா பார்த்துக்குவோம்.
சரி.
ஆனா குடியுரிமை என்பது வந்து அரசியல் அதிகாரத்தோடு தொடர்புடையது.
ம்
குடிமக்கள் தன்னை யார் ஆள வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய உரிமை தான் வந்து குடியுரிமையாக வருகிறது. அந்த குடியுரிமையினுடைய மிக முக்கியமான அம்சம் வந்து இந்த வாக்குரிமை. அப்ப அந்த வாக்குரிமையை வந்து உறுதி செய்வதற்கு அவர்கள் கேட்கக்கூடிய அந்த நெறிமுறைகள், வழிமுறைகள் எல்லாமே ஏற்கனவே என்ஆர்சி என்று நேஷனல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் சிட்டிசன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய தேசிய குடிமக்கள் பதிவேட்டுல என்ன முறையெல்லாம் கொண்டு வந்தாங்களோ, அது கொண்டு வந்ததுனால என்னென்ன சிக்கல்கள்லாம் ஏற்பட்டது என்பதை நம்ம வந்து அஸ்ஸாம்ல வந்து பார்த்தோம்.
ம் ம் சரி.
அந்த வழிமுறையை இப்ப தேர்தலின் மூலமாக ஒருத்தர் குடிமக்களா இல்லையா என்பதை இப்ப நாங்க கணக்கெடுக்கிறோங்கிற விகிதத்தெல்லாம் உள்ள கொண்டு வர்றாங்க.
ஓகே.
அப்ப எதற்காக நம்ம என்ஆர்சி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எதிர்த்தோமோ, எதற்காக அது நிறுத்தப்பட்டதோ அதே வழிமுறையை இப்பொழுது தேர்தல் ஆணையத்தின் வழியாக கொண்டு வருகிறார்கள்.
ம் ஓகே. திருமுருகன் தோழர்.
மிக முக்கியமான விஷயமே தேர்தல் ஆணையம் என்பது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷன்.
ஓகே ஓகே.
ஒரு உச்ச நீதிமன்றத்தை போல, அதிகார வர்க்கத்தை போல, பாராளுமன்றத்தை போல தேர்தல் ஆணையமும் வந்து ஒரு அரசியல் சாசன நிறுவனம்.
ம்
அதாவது வந்து இது யாருக்கும் கட்டுப்படாத தனித்த ஜனாதிபதிக்கு மட்டுமே பதில் சொல்வதற்குரிய ஒரு அதிகாரம் படைத்த ஒரு அமைப்பு தான் தேர்தல் ஆணையம்.
ம் ம் ம்
தேர்தல் ஆணையம் வந்து பிரதமருக்கோ அல்லது உள்துறை அமைச்சருக்கோ கட்டுப்பட்டதல்ல, பாராளுமன்றத்திற்கோ அல்லது மேலவைக்கோ அதோட உறுப்பினர்களுக்கோ கட்டுப்பட்டதல்ல, கட்சிகளுக்கு கட்டுப்பட்டதல்ல.
ம் ம்
இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு.
ம்
அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு, தனித்துவமான ஒரு அமைப்பு.
ம்
அவர்கள் வந்து இந்த குடியுரிமைக்கான ஒரு ஆவணங்கள் என்னவெல்லாம் கேட்கப்பட்டதோ, உள்துறை அமைச்சகத்தால் கேட்கப்பட்டதோ, அதை இப்போ வந்து வாக்குரிமையில கொண்டு வந்து நீங்கள்லாம் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், அல்லது நீங்கள் உங்களுக்கு வாக்குரிமை இருக்கிறதா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒரு வேலை திட்டத்தோடு இணைத்திருக்கிறார்கள்.
ம்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.